ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 நடக்க இருக்கிற தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது, என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்குது, இந்த ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, வளர்ச்சி எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், சுப நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கும், வீடு, வண்டி, வாகனம் மற்றும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் யாருக்கு அமையும், குழந்தை பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கும் பல்வேறு விஷயங்களை பற்றி இந்த ஒரு வருடம் இருக்கக்கூடிய மொத்த பலனையும் நம்ம இந்த வீடியோ மூலமா பார்க்க இருக்கிறோம். இப்ப இந்த விசுவாவசு வருடம் தமிழ் புத்தாண்டுகள்ல 60 வருடங்கள்ல 39வது வருடம் தான் இந்த வருடம். இந்த வருடம் இந்த ஆண்டு பிறக்குது. இந்த வருடத்தில் பிறக்கும் குழந்தைகள் தைரியமாக குழந்தைகளாகவும், எல்லோரையும் அனுசரித்து தெரியக்கூடிய குழந்தைகளாகவும், பண்புள்ள குழந்தைகளாகவும், அது மட்டும் இல்லாமல் தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்கள் ஈடுபடக்கூடிய குழந்தைகளாகவும் பிறப்பார்கள் அப்படிங்கிறது சித்தர் பாடல்களில் உள்ள ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாம தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிறது மாதிரி அந்த குழந்தைகள் பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இப்ப இந்த வருடத்துல இந்த வருட பிறப்பின் அடிப்படையில சூரியன் அப்படிங்கிறவர் ராஜாவாகவும் மந்திரியாகவும் இருக்கிறதுனால அரசியல் மாற்றங்கள், அதிகாரம் சார்ந்த மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது. அதையும் தாண்டி மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதீதமா இருக்க இருக்குது. விவசாயம் செழிக்கும், தானிய உற்பத்திகள் அதிகரிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் செழிப்பமடைவார்கள். வருமானத்தை விட செலவு கம்மியாக இருக்கும், சேமிப்பு அதிகரிக்கும், தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தன்மை ஏற்படுது. அது இல்லாம பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பசுக்கள் உற்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் மீது வரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த விசுவாவசு வருடம் அப்படிங்கிறது மற்ற வருடங்களை விட இந்த வருடத்தில் மக்களின் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கு. திரைப்படத்துறை ரொம்ப நல்லா இருக்கு. பெண்களுக்கான வளர்ச்சி, பெண்களுக்கான திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அரசாங்கங்கள் அதற்கான முக்கியத்துவம் கொடுக்க இருக்கிறாங்க. அந்த வகையில் அவங்களோட தனி முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குறிப்பாக எல்லார் குடும்பங்களிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை, திருமண பாக்கியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கோவில் வழிபாடுகள், தர்ம காரியங்கள், புண்ணிய காரியங்களில் மக்கள் ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த விஸ்வாவசு வருடத்துல உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். சதயம் நட்சத்திரம் ரொம்ப சிரமங்களை அனுபவிச்சாச்சு. இனி சிரமங்களுக்கு வேலையே இல்லை. ஆமாம், உங்க ரூட் ரொம்ப கிளியரா இருக்குது. ஆமாம், எடுத்த காரியங்கள்லாம் ஜெயிக்க போறீங்க. ஆசைப்பட்ட விஷயத்தெல்லாம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அது எப்படி அப்படின்னா தொழில் ரீதியாக, வேலை ரீதியான அனைத்து விஷயமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு கீழ் வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க. அவங்களால உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது தான் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், பல்வேறு விதமான முயற்சிகள் லாபத்தை தரக்கூடிய வகையில் அமையுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகள்லாம் நல்லா படிப்பாங்க. குழந்தைகளால் பெருமை சேரக்கூடிய காலகட்டம். தொழில் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். வேலை சார்ந்த இடமாற்றங்கள் கிடைக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பதவி உயர்வோட இடமாற்றங்கள் கிடைக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். ஃபஸ்ட்டு அதுவும் எதிர்பார்த்த வகையில் வேலை கிடைக்கும், எதிர்பார்த்த இடத்துல வேலை கிடைக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. பாக்கியஸ்தான அமைப்புகள் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சுப நிகழ்ச்சிகள், திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி திருமணங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீண்ட நாள் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட பயணங்களால் மிகப்பெரிய லாபம் உண்டு. அது தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க முயற்சிக்கேற்றாற் போல கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாகவே இந்த விசுவாச வருடத்தில் இருக்குது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தொழில்காரகனான சனி பகவானை ஆட்சி அதிபதியாக கொண்ட கும்பராசி நேர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கையில் இந்த வருடம் குரு அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசியிலிருந்து 4ஆம் இடத்தில் சுகஸ்தான குருவாக இருந்தவர் வருகின்ற மே 14ஆம் தேதியிலிருந்து பாக்கிய குருவாக பெயர்ச்சி அடைகிறார். அவர் அங்கிருந்து உங்களுடைய ராசியையே பார்க்கிறார். சகல தோஷங்களையும் சகல பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக அமைகிறது இந்த குரு பயிற்சி உங்களுக்கு. அதனைத் தொடர்ந்து ராகு கேதுக்கள் பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதி 2ஆம் இடத்தில் இருந்து வந்த ராகு ராசியிலே வந்து அமர்றார். அதே போல 8ஆம் இடத்தில் இருந்து வந்த கேது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் வந்து அமர்கிறது. இதனைத் தொடர்ந்து சனி பகவான் இந்த வருடம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா ஏழரை சனியாக இருந்து சஞ்சாரம் செய்வார் 2ஆம் இடத்தில். ஓகேங்களா? இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை தர இருக்குது அப்படின்னா, குருபலம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாயிருச்சு. குரு பார்த்தால் கோடி நன்மைகள் சேரும், கோடி பிரச்சனைகளுக்கு தீர்வாகும், பாவங்கள் அகற்றப்படும், புண்ணியப்படுத்தப்படும் அப்படிங்கிறது குருவோட வேலை. குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. குருவை போற்றுவோம், குருவை நேசிப்போம். குருவில்லாத வித்தை பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறார். முதல்ல அடிப்படையான ஒரு விஷயம் இந்த வருஷத்துல மன பயம் போயிருங்க. கம்ப்ளீட்லி உங்களோட மன பயம் அப்படிங்கிறது போயிடும். மனசுல ஒரு இறுக்கம், பயம் அப்படிங்கிற விஷயம் கம்ப்ளீட்டா விலகிரும். புது முயற்சிகள் வெற்றியடையும். தொழில் முயற்சிகள் மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்து உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு கீழ் பணிபுரியவர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாகவும் உங்களுக்கு நன்மை அளிக்கும் விதமாக நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அடுத்து பார்க்க போகையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, எதிர்பாராத யோகங்களையும் மாற்றங்களையும் குரு பகவான் ஏற்படுத்துகிறார். உங்களுடைய ராசியையே பார்க்கிறார், உங்களுடைய ராசியவே பார்க்கிறார், உங்களை புனிதப்படுத்துகிறார். இப்போ குரு வந்து ஒருத்தரை பார்க்கிறாரு அப்படின்னாலே பொதுவாகவே எல்லாருமே எல்லா ராசிக்காரர்களுமே என்ன எதிர்பார்ப்பு இருக்குன்னா, குரு நம்மளை பார்க்கணுங்கிற எதிர்பார்ப்பு தான் இருக்குது.
ஏன்னா பார்வைக்கு அப்படி ஒரு பலன் இருக்குது. அந்த மாதிரி இருக்கையில் குரு இந்த வருடம் உங்களை பார்க்குறார். ஒரு வருடம் ஃபுல்லாக உங்களை தான் பார்க்க போகிறார். அப்போ இந்த ஒரு வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்பாராத வகையில் பல்வேறு வகையில் லாபங்களை அள்ளி கொடுக்க போகிறாரு. தொழிலை விரிவுபடுத்துவதன் மூலமாக தொழில் முன்னேற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிறது சூப்பர். அதே போல் உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சரியாகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் திருமணம் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களை பார்த்துட்டாரு, உங்கள் ஆசை நிறைவேறியே ஆகணும். அப்போ முயற்சி நிறைவேறியே ஆகணும் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக திருமணங்கள் நடக்கும். திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்து இருக்கிறதுனாலையும், ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் 2இல் சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனாலையும் என்னன்னா, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான முயற்சிகள் எடுத்து திருமண ஒப்பந்தம் ஆயிருச்சு, அதே நேரத்தில் திருமணம் முடிவாயிருச்சு அப்படின்னா விரைவில் திருமணம் செஞ்சிருது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நீண்ட நெடுகாலம் அப்படிங்கிறது கால இடைவேளை அப்படிங்கிறது கொஞ்சம் ஆபத்தானது. அதனால் எடுத்தீங்க அப்படின்னா விரைவாக திருமணத்தை முடிக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ குடும்ப உறவுகள் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து விரைவில் உங்களுக்கெல்லாம் திருமணமாகி குறைந்த திருமணமான உடனே பார்த்தீங்கன்னா திருமண தம்பதிகளுக்கெல்லாம் இந்த வருடம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்போ குழந்தை பாக்கியம், குழந்தை செல்வம் அப்படிங்கிறது விரைவாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. ஏற்கனவே குழந்தை இல்லாதவர்களுக்கும் விரைவாக குழந்தை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் குழந்தை பார்வை பலனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பார்க்குறாரு, பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அதனால் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. குழந்தை செல்வம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. அடுத்து வீடு, வண்டி, வாகன யோகங்கள் வாங்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. தாராளமாக அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே போல் பூர்வீக வில்லங்கம் மற்றும் சொத்துக்கள் அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பூர்வீக வில்லங்கம் தீரும், சொத்துக்கள் சேரும். பூர்வீக சொத்துக்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இயல்பாகவே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதே காலகட்டத்தில் உங்களுக்கு பெயர் புகழ் அப்படிங்கிறது சேரக்கூடிய ஒரு தன்மை உண்டு கும்பராசினியர்களுக்கு. என்ன மாதிரி பெயர் புகழ் கிடைக்கும் அப்படின்னா, மற்றவர் நிகழ்ச்சியில் தலைமை தாங்கி நடத்துவீங்க. அதனால் உங்கள் புகழ் கௌரவம் அப்படிங்கிறதெல்லாம் உயரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உருவாகிருக்கு. மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள். ஆமாம், அடுத்த கட்ட நல்ல உயர்வான மேற்படிப்பு அப்படிங்கிறது ஒரு விஷயம் நல்லபடியாக நல்ல காலேஜில் நல்ல இடத்துல கிடைச்சி நினச்சதை சாதிக்கக்கூடிய தன்மை இருக்குது. இளைஞர்களுக்கு வேலை அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. வெளிநாடு வேலையாக இருந்தாலும் சரி, உள்நாடு வேலையாக இருந்தாலும் சரி, உடனடியாக கிடைக்கும் வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்குது. பல பேருக்கு இருந்த கண் பிரச்சனைகள் தீரும். ஒரு மங்கலாக தெரியுது, லைட்டாக தெரியுதுங்கிற கண் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த வருடத்தில் இப்படிப்பட்ட நிலைகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு பரிகாரம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தில் பரிகாரம் அப்படின்னு கும்பராசியை எடுத்துக்கிட்டா ஏழரை சனி காலகட்டத்தில் இருக்கிறதுனால ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் சனிக்கிழமைகளில் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும், வாழ்க்கை வளமாகும். இவ்வளவு விஷயங்கள் இருக்கையிலையும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கோச்சார நிலை கிரகங்களின் மாற்றங்களாலும் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளின் ஸ்தான பலத்தாலும் இப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில் உங்களுடைய தசாபுத்தி அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் உங்களுடைய லக்கண அடிப்படையில் என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்து தெரிஞ்சுட்டு அதற்கான முயற்சியை எடுங்க. வாழ்க்கை வளமைக்கும் நல்ல முன்னேற்ற பாதை அப்படிங்கிறது உடனடியாக கிடச்சிருச்சு உங்களுக்கு. ஓகேங்களா? ஏழரை சனி காலத்திலேயே நீங்கள் முன்னேறும் அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருச்சு. பயத்தை காட்டிட்டு குருவை கையில் பிடித்து கொண்டு முன்னேறுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குரு அப்படிங்கிறவர் உங்களுக்கு ரொம்ப சாதகமான இடங்களெல்லாம் பார்க்கிறார். அதுவும் 1, 9, 11ஆம் இடங்களை பார்க்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு பார்வையாக இருக்குது. முன்னேற்றத்தை இப்பயிலே தொடங்கிருச்சு. இந்த வருஷமே உங்கள் முன்னேற்ற வருடம்தான். பல வகையில் பல விஷயங்களில் மிகப்பெரிய லெவலில் முன்னேற போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. எல்லாமே லாபகரமாக அமைய போகுது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். கூடுதல் தகவலாக நேயர்களின் விருப்பத்திற்கிணங்க நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் அனைத்து விதமான சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தி அடைய பரிகார பூஜைகள் தொடர்ச்சியாக நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருமண தடை, குழந்தையின்மை, தொழில் முன்னேற்றம், வேலை வாய்ப்பு கிடைத்தல், ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தி அடைய, குலதெய்வ அருள் கிடைக்க, கடன் பிரச்சனை தீர, வாழ்வில் பணம் பொருள் செல்வாக்கு அதிகரிக்க, இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக பல்வேறு விதமான சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வகையில் பரிகார பூஜைகள் நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் நேயர்களின் விருப்பத்தின் பேரில் தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு. உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான பரிகார பூஜைகளை ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.